நீட் தேர்வில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் விசாரணை நடத்த வலியுறுத்தியுள்ளார். நீட் தேர்வின் மூலம் கடந்த 10 ஆண்டுகளில் கோடிக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்தை பிஜேபி அரசு சீரழித்து விட்டதாக அவர் கூறியுள்ளார். மத்திய அரசின் தவறான நடவடிக்கையால் நீட் தேர்வு எழுதிய சுமார் 24 லட்சம் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் கார்கே குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் மட்டும் பிரச்சினை இல்லை, பல்வேறு முறைகேடுகளும் ஊழல்களும் நடைபெற்றிருப்பதாகவும் சில ஆவணங்கள் கசிந்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே நீட் தேர்வு ஊழல் குறித்து உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், நீட் தேர்வில் நடைபெற்ற குளறுபடிகளை அடுத்து அந்த தேர்வு முறையை ரத்து செய்ய மத்திய அரசு முன்வர வேண்டும் என தமிழக மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வலியுறுத்தியுள்ளார்.
இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, ஒன்றிய அரசு இனிமேலாவது இது ஏதோ தமிழ்நாட்டில் திமுக கழகத்தின் சார்பில் மட்டுமே நீட்டுக்கு எதிரான ஒரு முழக்கம் தொடங்கப்பட்டது என்கின்ற அந்த நிலையை கடந்து மறந்து இது இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு இது எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நீட் தேர்வு எழுதிய 23 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களும் இன்றைக்கு ஒரு மிக மோசமான மனநிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த நீட்டிலிருந்து விலக்களிப்பதற்கு, நீட்டு தேர்வை ஒழிப்பதற்கு ஒன்றிய அரசு முனைய வேண்டும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.